திருவுமை பொருளும் செல்வமும் எனக்குன் சீருடை கழல்கள் என்றெண்ணி ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பனாய் திரிவேன். முருகமர் சோலை சூழ்திருமுல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே பாசுபதா பரஞ்சுடரே. நம்மனே அன்று வெண்ணை நல்லூரில் நாயினே தன்னையாட் கொண்ட சம்புவே உம்பரார் தொழுதேத்தும் தடங்கடல் நஞ்சுண்ட கண்டா. செம்பொன் மாளிகை சூழ் திருமுல்லை வாயில் தேடியா திரிதர்வேன் கண்ட பைம்பொன்னே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே பாசுபதா பரஞ்சுடரே. விரைதரு மலர் மேல் அயனொடு மாலும் வெறுவிட நீண்ட எம்மானை திரைதரு புனல் சூழ் திருமுல்லை வாயில் செல்வனை நாவல் ஆரூரன். உரை தரு மாலையோர் அஞ்சினோடஞ்சும் உள்குளிர்ந்தேத்த வல்லார்கள் நரைதிரை மூப்பும் நடலையும் இன்றி நண்ணுவர் விண்ணவர் கரசே நண்ணுவர் விண்ணவர் கரசே.